ஒரு 75% வேலை பிள்ளைகள் விஷயத்தில் நமக்கு வந்து கிளியர். இது கோர்ஸ் செலக்ட் பண்ணக்கூடிய விஷயம். காலேஜை பொறுத்த வரைக்கும் வந்து முக்கியமாக பார்க்க வேண்டிய 3 விஷயங்கள் வந்து அந்த காலேஜ் வந்து எத்தனை வருஷமாக ரன்னிங்கில் இருக்குது அப்படிங்கிறது. நம்பர் 2, அங்கே ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்டாஃப்ஸ் வந்து எத்தனை வருஷமாக தொடர்ந்து வேலையில் இருக்காங்க அப்படிங்கிற விஷயம். நம்பர் 3 வந்து கழிந்த வருடங்களை வந்து அந்த காலேஜ்லேருந்து எத்தனை பேருக்கு பிளேஸ்மெண்ட் ஆயிருக்கு அப்படிங்கிற விஷயம். நிறைய இருக்குது. 14 விதமான கேட்டகரிஸ் வந்து பிரிச்சிருக்காங்க. இந்த 14 விதமான கேட்டகரிஸுக்கான தகவல்களை வந்து சம்மந்தப்பட்ட காலேஜில் போடணுங்கிறது கவர்மெண்ட் ரூல். ஆனால் ஒரு காலேஜ்லையும் போட மாட்டாங்க. ஆனால் ஸ்டாண்டர்டான காலேஜஸ் நீங்கள் போனீங்கன்னா எல்லா தகவலுமே உங்களுக்கு சரிண்ணா. அப்போ அந்த காலேஜை செலக்ட் பண்ணுறதுங்கிறது ஒரு முக்கியமான மேட்டர். மூணாவது மேட்டருங்கிறது பிளேஸ்மெண்ட்டு. அதையும் ஸ்டாண்டர்டான காலேஜஸ் வந்து கண்டிப்பாக வந்து அவங்களுடைய வெப்சைட்டில் வந்து அப்டேட் பண்ணுவாங்க. இந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து எதுவும் சந்தேகங்கள் வருமா இருந்தாச்சுன்னா நாங்கள் வந்து கண்டிப்பாக எந்த சமயத்திலையும் ஹெல்ப் பண்ணது தயாராக இருக்கோம். சரிண்ணா? சரி, இப்போ நம்ம வந்து இன்ஜினியரிங் சைடு போகிறோம். எல்லா கிளாஸ்லையுமே நான் முதல்ல கேட்கக்கூடிய கேள்வி என்னடான்னா, இவ்வளோ நேரம் பேசினாங்க, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் பற்றி பேசினாங்க, நர்சிங் பற்றி பேசினாங்க, ஃபிஷரிஸ் பற்றி பேசினாங்க, அக்ரிகல்ச்சர் பற்றி பேசினாங்க. இதை பார்க்கும்போது இன்ஜினியரிங் வந்து எந்த வகையில் மாறுபட்டது யாராவது சொல்ல முடியுமா? நீங்கள் யாராவது சொன்ன ரொம்ப சந்தோஷப்படுவேன். இங்கே அதே மௌனம் தானே. சும்மா சொல்லலாம் ஒரு டெபினிஷன். ஒரு பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிக்கிறதுக்கும், ஒரு பிஏ தமிழ் படிக்கிறதுக்கும், ஒரு பிஎஸ்சி நர்சிங் படிக்கிறதுக்கும், ஒரு டாக்டர் படிக்கிறதுக்கோ, இப்படி எல்லா கோர்ஸையும் பார்க்கும்போது இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு என்ன வித்தியாசம்? நமக்கு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி மேப்பில் இன்ஜினியரிங் தானே இல்லையா? இப்போ ஒவ்வொரு வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா +2 முடிச்சு போகிறதுல ஏறக்குறைய ஒரு 30 to 40% மக்கள் வந்து இன்ஜினியரிங் தான் ஃபஸ்ட் ஆப்ஷனாக செலக்ட் பண்ணுறாங்க. அப்போ அவ்வளோ முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு துறையை பற்றி என்ன அப்படின்னு கேட்கும்போது நம்மளுடைய பதில் வந்து மௌனமாக இருந்தாச்சுன்னா அங்கேயே எங்கேயோ ஒரு தப்பு நடக்குதுன்னு அர்த்தம் இல்லை. நான் தான் சொல்லணுமா? ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயந்தான் அது. நார்மலாக வந்து நீங்கள் வந்து எடுக்கக்கூடிய எந்த கோர்ஸாக இருந்தாலும் நீங்கள் அங்கே படிப்பீங்க. படித்து அதனுடைய கான்செப்டை வந்து நீங்கள் வந்து மனசுக்குள்ளே ஏற்றுவீங்க, அதை செயல்படுத்துவீங்க. ஆனால் அதை வந்து நீங்கள் பொருளாக மாற்ற மாட்டீங்க. சரிதானா? ஒரு பிஎஸ்சி நர்சிங் வந்து ஹாஸ்பிட்டலில் முடிச்சுட்டு ஹாஸ்பிட்டலில் வேலை பார்ப்பாங்க. இல்லைன்னா ஒரு பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படித்தவங்க வந்து ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுவாங்க. தமிழ் படித்தவங்க ஒரு வாத்தியாராக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது போகலாம். ஆனால் அவர் வந்து தாம் படித்த அறிவை வச்சுக்கிட்டு ஒரு பொருளாக உண்டாக்குவாரா?
ஆனால் நம்ம நாட்டில் பொருள் இல்லாத ஏதாவது இருக்கா? நமக்கு முன்னால் போட்டிருக்க இந்த சாதாரண தண்ணி பாட்டில் இருந்து ஆரம்பித்து இந்த பிளாஸ்டிக் சேராக இருக்கட்டும், இந்த ஃபேனாக இருக்கட்டும், இந்த பில்டிங்காக இருக்கட்டும், சர்ச்சாக இருக்கட்டும், குருசடியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பொருள் தான். இந்த பொருளை, அதாவது ஒரு பார்வையில் நம்ம வந்து தரிசிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு விஷயத்தை, அதாவது ஒரு பொருளை உருவாக்குவதற்கு அடிப்படை விஷயமா இருக்கக்கூடிய வந்து இன்ஜினியரிங். இன்ஜினியரிங் இல்லாமல் இருந்தால் நீங்கள் எந்த பொருளை இந்த உலகத்தில் உருவாக்க முடியாது. சரியா இருக்கா? வச்சுக்கலாமா அப்படி? சரி. இப்போ இந்த இன்ஜினியரிங்குள்ளால நமக்கு வந்து என்னென்ன பிரிவுகள் இருக்கிறது தெரியும். ஒரு பொருளை நீங்கள் வந்து உற்பத்தி பண்ணணும்னா ஃபர்ஸ்ட்ல வந்து அதை பற்றி உங்கள் மனசுக்குள்ளால வந்து ஒரு கற்பனையை உருவாக்கும். இந்த பொருள் இப்படி இருக்கணும் அப்படின்னு. இந்த கற்பனையை நீங்கள் உருவாக்க உங்களால் முடிஞ்சாச்சுன்னா அதையே நீங்கள் வந்து ஒரு பேப்பரில் ஒரு டிராயிங்காக வரையலாம். ஒரு பூ உறுதி வரையணும்னு சொன்னால் கண்டிப்பாக ஸ்கூல் பிள்ளைங்க உழைஞ்சிருவாங்க. ஏன்னா அவங்க பூவை பார்த்துருக்காங்க. ஆனால் அதே மாதிரி தான் அந்த பூ இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அவங்க இஷ்டத்துக்கு ஒரு கலர் கொடுத்து, ஒரு டிசைன் கொடுத்து, ஒரு ஷேப்பு கொடுத்து கொண்டு வந்துருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு கிரியேட்டிவிட்டியை உருவாக்கக்கூடிய ஒரு தன்மை, ஒரு அறிவு, ஒரு ஆர்வம் வந்து கண்டிப்பாக இன்ஜினியரிங்கில் வந்து தேவை. முக்கியமாக கற்பனை சக்தியோட தேவை. இந்த கற்பனை சக்தியை ஒரு பேப்பரில் ஒரு ஆர்ட்டாக அல்லது ஒரு படமாக வரைவதற்கு ஒரு பேர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பேர் தான் வந்து இன்ஜினியரிங் டிராயிங். ஸோ இன்ஜினியரிங் சைடில் வந்து முதல்ல உங்களுக்கு தேவையான அடிப்படையான விஷயங்கிறது வந்து அந்த கற்பனை சக்தியும் அதை வந்து டிராயிங்காக, அதாவது இன்ஜினியரிங் டிராயிங்காக மாற்றக்கூடிய ஒரு வல்லமை வேணும். இதுதான் இன்ஜினியரிங்கோட முதல் ஸ்டேஜ். இந்த திறமை உள்ளவங்களுக்கு பேர் தான் பிஆர் படித்தவங்க, பிஆர் படித்த இன்ஜினியர்ஸ்னு பேர். அது ஆர்கிடெக்சர். எப்போவுமே ஒரு இன்ஜினியரிங்கில் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேஜுங்கிறது வந்து ஆர்கிடெக்சர் தான். பிஆர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆர்கிடெக்சர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுதான் இந்த இன்ஜினியரிங் டிராயிங்கில் வந்து ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, உலகத்தினுடைய எந்த நாட்டுக்கு வந்து இவர்களால் உருவாக்கப்பட்ட அந்த டிராயிங்கை நீங்கள் அனுப்பி கொடுத்தாலும் அங்கேயும் இதை டிராயிங்கே பேசிக்காக வச்சு ஒரு பொருளாக தான் செய்ய முடியும். அது அவ்வளோ முக்கியமான ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம். இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்படி கற்பனை பண்ணி டிராயிங்காக போடப்பட்ட அந்த ஒரு பொருளை ஒரு டிராயிங் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு திங்கிங்கை பொருளாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ஒரு பிளான் ஒன்று ரெடி பண்ணுவாங்க. எப்படி பண்ணுவாங்கன்னா, இந்த பொருளை உற்பத்தி பண்ணுவதற்கு வந்து என்னென்ன மாதிரி சாதனங்கள் தேவை, அந்த சாதனங்களை செய்வதற்கு என்னென்ன மாதிரி வந்து சோர்சஸ் தேவை, அதுக்கு தயார் பண்ணுறதுக்கு இந்தந்த மாதிரி இன்ஜினியர்ஸ் அல்லது பணியாளர்கள் தேவை, அதே மாதிரி செய்வதற்கு வந்து இவ்வளவு அமௌண்ட் தேவை அப்படிங்கிற விஷயத்தை பிளான் பண்ணுவாங்க. அந்த பிளான் பண்ணக்கூடியவங்களுக்கு பேர் தான் வந்து ஒன்று ஒரிஜினலாக இன்ஜினியர்ஸ். பிஇன்னு சொல்கிறோம்ல, அங்கே பிஆர்க்குன்னு சொன்னேன், இங்கே வந்து பிஇ. அந்த பிஇ படித்தவங்க என்ன பண்ணுவாங்க, பிஆர்க்கால கற்பனை பண்ணப்பட்ட விஷயத்தை ஒரு பொருளாக மாற்றுவதற்கான ஒரு பிளானை ரெடி பண்ணுவார்கள். சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்கும், அதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் பேஸ். இப்போ வந்து ஒரு பிளான் கிரியேட் பண்ணியாச்சு. இந்த பொருளை உண்டாக்குவதற்கான சோர்சஸ் உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அந்த டீபாய் எடுத்துங்க உதாரணத்துக்கு. இந்த டீபாயில் வந்து மரம் இருக்கும், இரும்பு இருக்கும், ஸ்க்ரூ இருக்கும், நிறைய பார்ட்ஸ் இருக்கும். இது வந்து எல்லாமே ஒரே இடத்துல உண்டாக்க முடியாது. மரத்தை நம்ம ஒரு இடத்துல தயார் பண்ணுவோம், ஸ்க்ரூவை ஒரு இடத்துல தயார் பண்ணுவோம், இல்லைன்னா பேஸில் கூட ஃபுட்டு அது ஒரு பிளாஸ்டிக்கில் இருந்துட்டு இருக்கும், அந்த ஃபுட் ரெஸ்ட் வந்து ஒரு இடத்துல தயார் பண்ணுவோம். இப்படி வேறு வேறு இடங்கள்ல கிடைக்கக்கூடிய பொருட்களை வேறு வேறு ஃபேக்ட்ரியில் தயார் பண்ணி அதை வந்து கரெக்டாக கொண்டு சேர்க்கக்கூடிய அந்த வேலையை பண்ணுறவங்களுக்கு பேர் தான், செய்யக்கூடிய அந்த ஒர்க்கு தான் டெக்னாலஜிக்கல் ஒர்க்குன்னு பேர். அதை தான் நமக்கு அந்த கோர்ஸை வந்து பிடெக் அப்படின்னு சொல்லுவோம். முதல்ல பிஆர், இப்போ பிஇ, அடுத்து வந்து பிடெக். இந்த பிடெக்கோட வந்து அந்த ஒரிஜினலான பிளான் வந்து ஸ்டாப் ஆகி அது பொருளாக எக்ஸிக்யூட் ஆகக்கூடிய அந்த ஸ்டேஜில் சூப்பர்வைஸ் பண்ணக்கூடிய ஆட்களுக்கு பேர் தான் வந்து டிப்ளமோ ஹோல்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். பாலிடெக்னிக் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது வந்து டிப்ளமோ ஹோல்டர்ஸ். இந்த டிப்ளமோ ஹோல்டர்ஸுடைய சூப்பர்வைசிங்கில் அதை வந்து ஒரிஜினலாக பொருளாக மாற்றக்கூடியவங்களுடைய பேர் தான் வந்து ஐடிஐ ஹோல்டர்ஸ் அல்லது ட்ரேட்ஸ்மேன் அல்லது ட்ரேட்ஸ் அப்படிங்கிற வார்த்தை சொல்லுவோம். இதில் வந்து மொத்தம் இன்ஜினியரிங்கை பொறுத்த வரைக்கும் 5 கட்டங்கள் நான் சொன்னேன். 5 கட்டங்களுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால் 5 கட்டங்கள்ல எதுக்கு உயர்ந்தது எது தாழ்ந்ததுங்கிற பேச்செல்லாம் கிடையாது. அது அந்த இடத்த பொறுத்து வந்து அதனுடைய இம்பார்ட்டன்ஸ் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வச்சிருக்கோம். முதல்ல பிஆர் எப்படி போகிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு வந்து ஒரு எக்ஸாமினேஷன் இருக்குது, என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் இருக்குது. அது பேர் வந்து நாட்டான்னு சொல்லுவாங்க, National Aptitude Test for Architecture. இது நார்மலாக வந்து பிப்ரவரி மாதத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஆன்லைன் வந்து ரெஜிஸ்டர் பண்ணலாம். அது உங்களுக்கு நினச்சா இந்த வருஷமும் பண்ண முடியும். இதுக்காக வந்து ஆன்லைனில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணும்போது கட்ட வேண்டிய ஃபீஸ் வந்து ஜஸ்ட் ஒரு 1750 ரூபா தான் கட்டணும். அப்படி நீங்கள் கட்டிட்டீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு வந்து நீங்கள் 3 ட்ரிப் வந்து எக்ஸாம் நீங்கள் வந்து அட்டன் பண்ணலாம். 3 ட்ரிப் வந்து எக்ஸாம் திருப்பி திருப்பி அட்டன் பண்ணலாம். அந்த எக்ஸாம் வந்து மொத்தம் ரெண்டே ரெண்டு பேப்பர் தான். ஒரு பேப்பர் வந்து 80 மார்க்கு, இன்னொரு பேப்பர் வந்து 120 மார்க். ரெண்டும் சேர்த்தா 200 மார்க்ஸ் தான் அது எடுக்கணும். இந்த 200 மார்க்ஸுக்கு வந்து எலிஜிபிலிட்டி, குறைஞ்சபட்ச எலிஜிபிலிட்டி வச்சுருக்காங்க. அது வந்து 70 மார்க். இந்த 70 கீழே போச்சுன்னா நீங்கள் வந்து நான் குவாலிஃபைடு, 70 மேலே வந்தால் குவாலிஃபைடுங்கிற லெவலில் வருவீங்க. அதுக்கு மேலே ரேங்கிங் கொடுப்பாங்க. நார்மலாக இப்போ உள்ள ஸ்டேஜில் வந்து ஒரு நல்ல காலேஜில் பிஆர்க்கு உங்களுக்கு கோர்ஸ் கிடைக்கணும்னு சொன்னோன்னா அந்த 200க்கு வந்து ஒரு 120லேருந்து 150 வரைக்கும் மார்க் வாங்கினோன்னா ஒரு நல்ல காலேஜில் வந்து சீட் வாங்கலாம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வந்து பிஆர் காலேஜஸ் வந்து ஏறக்குறைய 1100க்கு மேலே இருக்குது. இந்த 1100 காலேஜஸில் கவர்மெண்டால் அங்கீகரிக்கப்பட்ட காலேஜ் வெறும் 292 தான். ஸோ இந்த இடத்துல நான் ஏற்கனவே சொன்ன கான்செப்ட் வரேன். எந்த காலேஜ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். பிஆருக்கு வந்து போகணும்னு நினச்சாச்சுன்னா.
ஸோ இந்த லெவல் அதுக்குள்ளே இதை நம்ம விட்டுருவோம். இந்த பிஆர்க்கை பொறுத்த வரைக்கும் வந்து தனியாகவே ஆர்கிடெக்சரல் காலேஜஸ் இன்ஸ்டியூட்ஸ் இருக்குது. இதை தவிர என்ஐடி, ஐஐடிஸ் அல்லது வந்து ஐஐஐடிஸ் இந்த மாதிரி நிறைய பிரான்ச்சஸ் வந்து நிறைய கேட்டகரிஸில் வந்து காலேஜஸ் இருந்துகிட்டு இருக்கு. அது வந்து அந்த உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது, உங்களுடைய மார்க்கை பொறுத்து செலக்ட் பண்ணலாம். பிஆருக்கு அடுத்தது நீங்கள் வந்தீங்கன்னா இன்ஜினியரிங் சைடு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் எழுதி பாஸ் பண்ணால் தான் உங்களுக்கு பிஇ சீட் அப்படிங்கிற கண்டிஷன் வந்து வரல. நிறைய ஸ்டேட்டில் வந்து வந்தாச்சு. இங்கே வந்து எப்போ வரும் நமக்கு சொல்ல முடியாது. இருந்தாலும் கூட சென்ட்ரல் கவர்மெண்டால் நடத்தக்கூடிய அந்த இன்ஜினியரிங் காலேஜஸ், இன்ஜினியரிங் இன்ஸ்டியூட்டில் வந்து உங்களுக்கு சீட் வரணும்னா நீங்கள் கண்டிப்பாக எழுத வேண்டிய ஒரு எக்ஸாம் வந்து ஜேஇஇ, ஜாயிண்ட் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷனுங்கிற எக்ஸாமை நீங்கள் கண்டிப்பாக எழுதி தான் ஆகணும். ஜாயிண்ட் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷனுக்கான அப்ளிகேஷன் வந்து ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் டேட்டுங்கிறது வந்து நவம்பர் 27ஓட முடிஞ்சு போச்சுது. நெக்ஸ்ட்டு இது வந்து திருப்பி மார்ச் வரும். அதுவும் வந்து பிஆர்க்கில் வந்து எப்படி வந்து 3 டைம்ஸ் உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு அப்ளை பண்ணலாமோ அதே மாதிரி வந்து 2 டைம்ஸ் அப்ளை பண்ணணும். அதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸுங்கிறது ஜஸ்ட் 1000 ருபீஸ் தான், 1000 ரூபா தான் வருது. எல்லாமே ஆன்லைன் தான், எதுவுமே நீங்கள் வந்து பர்சனலாக போய் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த ஜேஇ பொறுத்த வரைக்கும் வந்து இந்தியாவுடைய டாப் மோஸ்ட் காலேஜஸ் எடுத்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ரேங்கிங் இருக்கிறது வந்து ஐஐடி, கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஐஐடியில் வந்து நீங்கள் வந்து ஒன்ஸ் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் லைஃப் செட்டில். என்னதான் வேறு எந்த கோர்சஸ் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி போனாலும் இந்த காலேஜில் இருக்கக்கூடிய ஒரு கௌரவம், அதே மாதிரி கிடைக்கக்கூடிய இந்த காலேஜ் மூலமாக கிடைக்கக்கூடிய வேலையில் கிடைக்கக்கூடிய சம்பளம் வேறு எங்கேயுமே கிடைக்காது. ஒரு கம்பேரிசன் சொல்கிறதா இருந்தால் 2025ல சென்னை ஐஐடியிலேருந்து படிச்சுட்டு போன ஒரு பையன் வந்து பிளேஸ்மெண்ட் ஆனது வந்து அவனுக்கு கிடைச்ச சேலரி வந்து ஒரு வருஷத்துக்கு 4.3 crore. இந்தியாவுக்குள்ளால ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் தான். நம்ம மற்ற காலேஜில் எப்படி இன்ஜினியரிங் முடிச்சு வெளியே வராங்களோ அதே மாதிரி வந்து அவன் அந்த ஜேஇ முடிச்சு அங்கே சீட்டு கிடச்சதுனால அவனுடைய சேலரிங்கிறது வந்து 4.3. இதை விட பெரிய அதிசயம் என்னென்னா, அமெரிக்காவில் வந்து வால் ஸ்ட்ரீட் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு தெரு இருக்கு. தெருவில் அங்கே தான் உலகத்தினுடைய எல்லா நிதி நிலைகளையும் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஜேன் ஸ்ட்ரீட்னு சொல்லக்கூடிய ஒரு கம்பெனியில் வந்து அதே சென்னை ஐஐடியில் படித்த ஒரு பிரபாகரன் சொல்லக்கூடிய ஒரு மாணவன் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். ஒரு 10 to 10 year experience இருக்குன்னு நினைக்கிறேன். அவனுக்கு ஒரு மாத வருமானம்ங்கிறது வந்து 300 crores. ஒரு மிகப்பெரிய கம்பெனியை வச்சிருந்தாலே இவ்வளவு ப்ராஃபிட் வந்து கிடைக்காது. சுந்தர் பிச்சை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? கூகுள் கம்பெனியுடைய சிஇஓ இருந்தார். இப்போ அதோட மேலே லெவல் போயாச்சு. அவருடைய சேலரி ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 434 கோடி ரூபாய் with 10% share of the company. இதெல்லாம் வந்து இந்த ஐஐடிகள் அந்த ஜேஇ எழுதுனதுல மட்டுமே சாத்தியமாகக்கூடிய விஷயம். மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு சிங்கிள் என்பி கூட நீங்கள் இதுக்காக வேண்டி இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய தேவையில்லை. நீங்கள் செய்ய வேண்டியதுலாம் ஒன்லி திங் படிக்கிறது மட்டும்தான். உங்களோட ஃபுல் எஃபர்ட்டை நீங்கள் போட்டால் போதும். இது வந்து தனிப்பட்ட ரெண்டு ஆளுடைய பேரை சொன்னேன். சராசரியாக 2024 வந்து அந்த ஐஐடியினுடைய சராசரி சேலரிங்கிறது 1 கோடி.
அங்கே நீங்கள் ஐஐடி முடிச்சுட்டு வெளியே வந்துட்டீங்கன்னா நீங்கள் மற்ற இடங்கள் மாதிரி இன்டர்வியூ போக வேண்டிய தேவையில்லை, வேறு எங்கேயும் போகல, உங்களை அங்கே வாசல்லையே கூட்டிகிட்டு போய் அங்கே அப்பாயின்மெண்ட் போட்டுருவாங்க. அதுக்கான சராசரி சேலரி ஒரு வருஷத்துக்கு வந்து 1 கோடி ரூபா. ஆனால் அதே நேரத்தில் வந்து இங்கே நீங்கள் படிக்கணும்னா ஒரு வருஷத்துக்கான ஒரு இந்த 4 இயர்ஸ் டைமுக்காக நீங்கள் வந்து செலவு பண்ண அமௌண்ட்டுங்கிறது வந்து 12 lakhs to 20 lakhs ஆகும். ஆனால் இந்த 12 lakhs 20 lakhsங்கிறது அந்த காலேஜை பொறுத்த வரைக்கும் ஒரு மேட்ரே கிடையாது. அந்த அமௌண்ட்டுக்காக நீங்கள் வந்து பார்க்க வேண்டிய தேவையில்லை. ஏன்னா உங்களுக்கு சீட்டு கிடைச்சாலே உங்களுக்கு அவ்வளோ அமௌண்ட்டையுமே ஏதாவது ஒரு நேஷனலைஸ்ட் பேங்க் வந்து உங்களுக்கு லோனாக கொடுத்துரும். அந்த அமௌண்ட்டை நீங்கள் வாங்கிட்டு கோர்ஸ் எல்லாம் முடிச்சு 2 இயர்ஸ் கழிச்சு நீங்கள் வந்து பே பண்ணால் போதும். 2 இயர்ஸ் கழிக்கும் போது நீங்கள் கோடீஸ்வரர் ஆயிருவீங்க. அப்போ அந்த அமௌண்ட் உங்களுக்கு திருப்பி செலுத்துறதுல ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, இந்த மாதிரி ஃபீல்டில் நம்ம இன்னும் எண்ணி கூட பார்க்கல. அங்கே கண்டிப்பாக நமக்கு போகணும். ஐஐடியில் இந்த ஜேஇ நீங்கள் பாஸ் பண்ணீங்கன்னா not only in IIT, அதுக்கு பேக்ரவுண்டில் ஒரு 10-15 விதமான கேட்டகரைஸ்டு இன்ஸ்டிடியூஷன் இருக்குது. ஒன்று வந்து NIT, national engineering college. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா IIIT, Indian Institute of Information Technology. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய கவர்மெண்ட் ஃபண்டட் பிரைவேட் காலேஜஸ் ஒரு 42 காலேஜஸ் வந்து இந்தியா ஃபுல்லாக இருக்குது. இது தவிர ஸ்டாண்டர்டு பிரைவேட் காலேஜஸ் வந்து இந்த ஜேஇ மார்க்கை வச்சு அட்மிஷன் போட்டுட்டு இருக்காங்க. அதில் ரெண்டு முக்கியமான தமிழ்நாட்டில் இருக்க காலேஜஸ் வந்து ஒன்று வந்து விட்டுன்னு சொல்லக்கூடிய வெல்லூர் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி, இன்னொன்று வந்து எஸ்ஆர்எம். இந்த மாதிரி ரெண்டு காலேஜ் வந்து போடுறாங்க. சாஸ்திரா இருக்குது. சாஸ்திராவில் வந்து இது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பர்சன்டேஜ் ஒதுக்கிடுறாங்க. வெள்ளூரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஏறக்குறைய 18% வந்து இதுக்காக ஒதுக்குறாங்க. அப்படி ஒவ்வொரு காலேஜும் ஒதுக்குறாங்க. ஸோ நீங்கள் ஒரே ஒரு எக்ஸாம் மட்டும் நீங்கள் பாஸ் பண்ணீங்கன்னா இந்தியாவில் வந்து டாப் மோஸ்ட் காலேஜ் எங்கேயாவது உங்களுக்கு சீட்டு கிடைச்சா உங்கள் லைஃப் செட். ரெண்டாவது காலேஜுக்கு வந்து நீங்கள் வந்து ஏற்கனவே பேசணும், நம்ம தமிழ்நாடு விட்டு வெளியே போகிறத பற்றி பேசணும். இன்னைக்கு வந்து அது ஒரு பாதுகாப்பு சம்பந்தமான ஒரு விஷயமே கிடையாது. ஏன்னா சென்னையில் இருக்கக்கூடிய ஐஐடிங்கிறது வந்து ஏறக்குறைய 3000 ஏக்கர். இந்த 3000 ஏக்கரில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸோட எண்ணிக்கை ஏறக்குறைய 14,000 பேர். இந்த 14,000 பேரும் தங்கக்கூடிய ஹாஸ்டல் அங்கே இருக்குது. அவங்களுடைய ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் பில்டிங் அங்கே இருக்குது. அதுக்காக தனி பஸ் சர்வீஸ் போயிட்டு இருக்கு. லேடிஸு ஜென்ட்ஸ் எல்லாருமே வந்து எல்லா இந்தியாவுடைய எல்லா ஸ்டேட்லேருந்து மட்டும் கிடையாது, அங்கே இன்டர்நேஷ்னல் கோட்டா உண்டு. அங்கேருந்து வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் அங்கே வந்து படிச்சுட்டு இருப்பாங்க. அது ஒரு தனி தனி உலகம். அந்த இடத்துல நீங்கள் போனாலே உங்களுக்கான வாழ்க்கையினுடைய அடிப்படைங்கிறது ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. நீங்கள் செய்ய வேண்டியதுன்னா ஒரே வருஷம் அந்த ஜேஇக்காக நீங்கள் போடக்கூடிய எஃபெக்ட் தான். ஐஐடியை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் வந்து மொத்தம் 23 காலேஜஸ் இருக்குது. அதே மாதிரி வந்து என்ஐடிங்கிறது வந்து மொத்தம் 41 காலேஜஸ் இருக்குது இந்தியா ஃபுல்லாக. ஐஐடின்னு சொல்லக்கூடிய Indian Institute of Information Technology அப்படிங்கிறது வந்து ஒரு 23 21 காலேஜஸ் இருக்குது இந்தியாவில். இது தவிர அந்த கவர்மெண்ட் ஃபண்டட் இன்ஸ்டிடியூஷன் சொல்லக்கூடிய காலேஜ் நான் சொன்ன மாதிரி 42 காலேஜஸ் எல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு 2 லட்சத்தி சொச்சம் சீட் வந்து ஒவ்வொரு வருஷமும் நமக்கு வந்து அந்த இதில் வந்து நமக்கு நம்ம கண் முன்னால் இருந்துட்டு இருக்கு.
ஸோ எனக்கு தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதாமலே இன்ஜினியரிங் காலேஜ் சீட்டு கிடைக்கணும்னா நீங்கள் தாராளமாக போகலாம். ஆனால் ஒரு கண்டிஷன், கவர்மெண்ட் காலேஜில் சீட்டு கிடைக்கணும், இல்லைன்னா ஃபஸ்ட்டு 25 ரேங்கிங்கில் கூட ப்ரைவேட் காலேஜ் சீட்டு கிடைக்கணும். இப்படி ஒரு பெஞ்ச் மார்க்கை நீங்கள் வச்சுக்கலாம். அப்படி அதை தாண்டி கீழே இறங்கி நீங்கள் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து வேலைக்கான உத்தரவாதம் ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா இந்தியாவில் வந்து பொதுவாக இப்போது ஒரு சென்சஸ் கணக்கு என்ன சொல்லுதுன்னா, 2 கோடி இன்ஜினியர்ஸ் படிப்பு முடிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்காங்க. ஒரே காரணம், தப்பான காலேஜை செலக்ட் பண்ணி படிச்சது. அதே நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாக இருக்கும். துரதிருஷ்டவசமாக நான் சொல்லக்கூடிய அந்த கேட்டகரிக்குள்ளால இருக்கக்கூடிய ஒரு காலேஜ் கூட கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் கிடையாது. கன்னியாகுமரி கூடிய ஒரு காலேஜ், பேரெல்லாம் சொல்ல விரும்பல, டாப் லெவலில் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் காலேஜோட ரேங்கிங்கே போன வருஷம் 72வது இடத்துல இருக்கு. இந்தியாவில் வந்து ஏறக்குறைய, சாரி தமிழ்நாட்டில் வந்து ஏறக்குறைய 340 காலேஜ் கிட்ட இருக்கிற இடத்துல அந்த பர்டிகுலர் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டிலுடைய அந்த இன்ஜினியரிங் காலேஜுடைய ஃபர்ஸ்ட் ரேங்காக இருக்கக்கூடிய காலேஜினுடைய தமிழ்நாடு லெவல் பொசிஷன் அப்படிங்கிறது வந்து 72வது. நான் சொல்றது பிரைவேட் காலேஜை பொறுத்த வரைக்கும் 25க்கு மேலே வேண்டாம். அப்போ இந்த மாதிரி ஒரு லெவல், ஒரு தர்ம சங்கடமான நிலைமையில நம்ம போகாமல் இருக்கணும்னு சொன்னால் நீங்கள் கொஞ்சம் எஃபெக்ட் போட்டு இந்த ஜேஇ அப்படிங்கிற எக்ஸாமினேஷனை கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஜேஇக்கு மேலே நீங்கள் ஜேஇயை பாஸ் பண்ணாச்சுன்னா டைரெக்டாக வந்து ஐஐடி போக முடியாது. ஐஐடி மட்டும் நீங்கள் என்ஐடி போகலாம், இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிக்கு போகலாம், கவர்மெண்ட் ஃபண்டட் காலேஜஸுக்கு போகலாம், அல்லது வந்து டாப் ப்ரைவேட் காலேஜஸுக்கெல்லாம் போகலாம். பிட்ஸ் பிலானின்னு ஒரு காலேஜ் இருக்குது, இங்கே நம்ம மும்பையில் இருக்குது. ரொம்ப ஐஐடி மாதிரியே டாப்பான இடம். அந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் நீங்கள் போக முடியும். அந்த மாதிரி நீங்கள் போகிறதுக்கு தான் நீங்கள் முயற்சி பண்ணால் நம்ம மனசுக்குள்ளால நாளைக்கு நம்ம வேலை கிடச்சி படித்து முடித்த பிறகு வேலை கிடைக்காம போயிடுமோ அப்படிங்கிற ஒரு தயக்கம், ஒரு பயம் எல்லாமே உங்களுக்கு வந்து போயிடும். ரெண்டாவது, நீங்கள் புதுசாக ஒரு உலகத்துக்கு போயிடுவீங்க. மூணாவது, அங்கே நீங்கள் வந்து ஒரு பேச்சுலர்ஸ் டிகிரி உங்களுக்கு பண்ண முடியுமா இருந்தால், ஒரு வேளை உங்களுக்கு அடுத்த ரேஞ்சுக்கு வந்து போகணும்னு சொன்னோன்னா அங்கேயே உங்களுக்கான எல்லா தகவல்களும் வழிகாட்டிகளும் அந்த இதுக்குள்ளே உங்களுக்கு கிடைக்கும். பிறகு வந்து இன்னொரு விஷயம், நார்மலாக வந்து உங்களுக்கு வந்து டெக்னாலஜி அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து இந்தியாவை தாண்டி போயிடுச்சு. இந்தியாவை தாண்டி நேஷனல் தாண்டிங்கிறது இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து போயிடுச்சு. இன்னைக்கு ஏன் அது வந்துச்சுன்னா ஒரு மூணே மூணு மந்திரமான வார்த்தைகள். ஒன்று வந்து ப்ரைவேட்டைசேஷன், குளோபலைசேஷன், இண்டஸ்ட்ரியலைசேஷன். இந்த மூணு இதுவும் வந்து மன்மோகன் சிங் வந்து பிரைம் மினிஸ்டராக இருந்த காலத்தில் வந்து இந்தியாவுக்குள்ளால வந்ததுலேருந்து உலகம் ஃபுல்லாக இருக்கக்கூடிய எல்லா கம்பெனிகளுமே எல்லா இன்ஸ்டிடியூஷனுமே வந்து இந்தியாவோட வந்து நிறைய டைஅப் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த எக்ஸாமினேஷன் நீங்கள் பாஸ் பண்ணீங்கன்னா உங்களுடைய ஹையர் எஜுகேஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக இன்னொரு நாட்டில் இருக்கும்.
அதுக்கு எனக்கு ஃபேமிலியிலே ஒரு உதாரணம் உண்டு, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். எப்படின்னா, என்னுடைய ஒரு பிரதருடைய ஒரு பையன் வந்து சென்னையில் தான் ஒரு காலேஜில் படித்தான். பிஏ முடிச்ச பிறகு வந்து அவனுக்கு வந்து ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. அவங்க காலேஜில் ஒரு இன்டர்நேஷ்னல் செமினார் ஒன்று கண்டக்ட் பண்ணுறாங்க. அங்கேருந்து வந்திருந்த டெலிகேட்ஸ் வந்து அந்த இன்டர்நேஷ்னல் லெவலில் படிக்கக்கூடிய கோர்சஸை பற்றி ஒரு லெக்சர் கொடுக்குறாங்க. அந்த லெக்சரை பார்த்துக்கிட்டு அவனுக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு எண்ணம் வருது, ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்னா அது வேர்ல்டுலேயே ஜெர்மன் தான். ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. கம்ப்யூட்டர்னா ஆஸ்திரேலியா, இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்குமே ஒரு நாட்டுக்கு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. அதே மாதிரி வந்து ஜெர்மனை பொறுத்த வரைக்கும் automobile means car, bike இந்த மாதிரி விஷயங்களுக்கான பேசிக் டெக்னாலஜி அங்கே தான் அதிகமாக பண்ணுறாங்க. அதுக்கான எப்படி போகிறதுன்னு சொன்னோன்னா, இங்கே ஏற்கனவே நம்ம சார் பேசுகிற மாதிரி வந்து அந்த ஜெர்மன் லாங்குவேஜை படிக்கிறான். ஜஸ்ட் 6 மந்த்தில் அந்த லாங்குவேஜ் வந்து கோர்ஸ் முடிச்சுக்கிட்டு அங்கே அப்ளை பண்ணுறான். Top internationally top 20 top 30th பிளேஸில் இருக்கக்கூடிய ஒரு காலேஜில் வந்து அவனுக்கு சீட்டு கிடைக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்தியாவில் இன்னைக்கு இருக்க நிலைமையில டாப் லெவலில் இருக்கக்கூடிய காலேஜ் வந்து ஐஐடி சென்னை. நான் சொன்ன ஐஐடியில் வந்து மொத்தம் 23 காலேஜஸ் இருக்குது. அந்த 23 காலேஜ்லேயே ஃபஸ்ட்டு காலேஜுங்கிறது ஐஐடி சென்னை தான். 3 வருஷமாக இருந்துட்டு இருக்கு. இந்த ஐஐடி சென்னைங்கிறது வந்து இன்டர்நேஷனல் லெவலில் இருக்கக்கூடிய ரேங்கிங் பார்த்தாச்சுன்னா 263ல இருக்கு. ஆனால் அவன் அங்கே இருந்து அப்ளை பண்ணும்போது எந்த காலேஜில் சீட் கிடைச்சிருக்கு? இன்டர்நேஷனலில் 30வது ரேங்கில் இருக்கிற காலேஜ் சீட்டு கிடைச்சிருக்கு. ஏன் அது 30வது ரேங்கில் இருக்குன்னா, அவன் அங்கே போன பிறகு தான் அந்த தகவலை வந்து தெரிஞ்சுக்கிட்டான். என்னன்னா, அந்த காலேஜுக்கு வரக்கூடிய எல்லா ப்ரொபோஸுமே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரிய கார் கம்பெனியில் ஒர்க் பண்ணக்கூடிய டாப் லெவலில் இருக்கக்கூடிய இன்ஜினியர்ஸ். ஸோ அவங்க வந்து எடுக்கக்கூடிய பாடம் அப்படிங்கிறது வந்து கரண்டாக இன்னைக்கு என்ன பொசிஷன் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களே டைரெக்டாக வந்து பாடம் எடுக்கிறதுனால ரெண்டு லாபம். ஒன்று வந்து கரண்ட் டெக்னாலஜியை இவன் அப்டேட் பண்ண முடியும். நம்பர் 2, இவன் பிரில்லியண்டாக இருந்தால் அந்த ஆளே நாளைக்கு அந்த கம்பெனியில் வந்து அவங்களை ஈஸியாக பிக்கப் பண்ணி கொண்டு போயிடுவாங்க. ரெண்டு பக்கமுமே லாபம். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து உங்களுக்கு தெரியணும்னா நாங்கள் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை நீங்கள் ஜஸ்ட் செய்தால் போதும். எங்களுக்கு தெரிஞ்சு எவ்வளோ பேர் வந்து லைஃப்பை வந்து தலைகளை மாற்றிருக்கு. இந்த வருஷம் கூட ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்தது. நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் ஒரு பிள்ளை 600க்கு வந்து 593 மார்க் வாங்கினான் ப்ளஸ் 2ல். ஃபர்தராக என்ன பண்ணணுங்கிற அவளுக்குள்ள குழப்பம். ரொம்ப ஃபார்ச்சுனேட்டாக அந்த தகவல் எங்களுக்கு வந்து சேர்ந்தது. நான் சாரெல்லாம் போய் தான் அந்த பிள்ளைகிட்ட பேசணும். இன்றைக்கு அவ வந்து எஸ்எஸ்என் காலேஜ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சென்னையில் வந்து ப்ரைவேட் காலேஜை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு 5ல இருக்கக்கூடிய ஒரு காலேஜ். அந்த எஸ்எஸ்என் காலேஜில் வந்து அவளுக்கு வந்து ஃப்ரீயாக சீட்டு கிடச்சிது. நோ ஃபீஸ், நோ கேப், இதுக்கு அகாமடேஷன் ஃபீஸ், ஹாஸ்டல் ஃபீஸ் கிடையாது, நோ ஃபுட் ஃபீஸ். அந்த 7.5 கேட்டகரியில் அவளுக்கு சீட்டு கிடச்சதுனால போக்குவரத்துக்கு மட்டும் காசை கொடுத்தவே என்னவோ படிச்சுட்டு இருக்கா. இதே எஸ்எஸ்என் காலேஜில் வந்து நீங்கள் ப்ரைவேட் கோட்டாவில் சேர்றதுக்கு வந்து குறைஞ்சபட்சம் 15 லட்ச ரூபா நீங்கள் கேபிட்டேஷன் ஃபீஸ் கொடுக்கணும். இவன் 4 இயர் முடிச்சு வெளியே வரும்போது எந்த காசு அவளுக்கு செலவு இல்லை. நம்மளுடைய பார்வை அப்படிங்கிறது வந்து நமக்கு அப்படி தான் போகணும்.
சரி, ஜேஇன்னு சொன்னேன். அடுத்தது வந்து நம்ம இந்த தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் வந்து கவர்மெண்ட் காலேஜை பொறுத்த வரைக்கும் வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் தேவையில்லை. ஆனால் அப்படி நீங்கள் போகிறதா இருந்தால் நான் பெஸ்ட் காலேஜை பார்த்து செலக்ட் பண்ணணும்னு சொன்னேன். அதுக்கு மார்க்கு தான் பேசிக்காக இருக்கும். அதனுடைய தரம் எப்படி இருக்குன்னா, போன வருஷம் வந்து சென்னை நம்ம கவர்மெண்ட் காலேஜஸில் கவுன்சிலிங் மூலமாக ஜாயின் பண்ணக்கூடிய காலேஜில் நம்பர் 1 பிளேஸில் இருக்கிறது தெரியுமா கேட்டேன்? IIT Chennai Anna university. Anna university தான் நமக்கு வந்து கவுன்சிலிங் நடக்கும். அந்த காலேஜில் வந்து நீங்கள் சேரணும்னா போன வருஷம் கட் ஆஃப் மார்க் வந்து 199 out of 200. சரிதானே? கஷ்டம் தானே? அந்த கஷ்டத்தை விட நீங்கள் ஜேஇ எழுதிட்டுன்னு வச்சுங்களேன், இன்னொரு வாய்ப்பு கிடைக்கும்ல இல்லையா? அதை பயந்துட வேண்டாம். அதுக்கு அடுத்தது நிறைய ஒரு 50 காலேஜ் கிட்ட தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து ஏறக்குறைய ஒரு 64 கவர்மெண்ட் காலேஜஸ் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் வரும்போது கீழே இறங்கி வந்துடும். ஒரு கம்பேரிசனுக்காக நான் சொல்கிறேன் இந்த வார்த்தை. ஸோ இந்த ஜேஇ அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் ஜெயிக்கிறீங்களா தோத்துறீங்களா? என்னுடைய தனிப்பட்ட அட்வைஸ் என்னென்னா, ஒரு தடவை நீங்கள் எழுதி பார்க்கணும். எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் எழுதி பார்க்கணும். கிடைக்குதோ கிடைக்கலையோ. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதுக்கான சிலபஸ் என்னது? 12th syllabus. நீங்கள் எந்த சிலபஸை படிச்சுக்கிட்டு வந்து 12th exam எழுத போகிறீங்களோ அதை கொஞ்சம் அட்வான்ஸ்டாக ஒரு வேறு ஃபார்மேட்டில், அது வந்து என்ன சொல்லுவாங்க, ஆப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸ், 4 ஆன்சர் கொடுத்து ஒரு ஆன்சர் செலக்ட் பண்ணுறது, இந்த மாதிரிப்பட்ட சில டிஃப்ரெண்டான ஃபார்மேட்டில் வந்து நீங்கள் அந்த எக்ஸாம் நீங்கள் கண்டக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் வந்து 12th exam எழுதுறதுக்கு முன்னாலே உங்கள்ட்ட ஒரு என்லைட்மெண்ட் வரும். உங்கள் மனசுக்குள்ளால வந்து ஓ இப்படி ஒரு விஷயம் இருக்கா, நம்ம இதை ட்ரை பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் நான் சொன்ன வந்து பாலிடெக்னிக்கு. பாலிடெக்னிக் வந்து தமிழ்நாட்டில் வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் கிடையாது. அதுக்கான பேசிக்கான மார்க்ஸ் வந்து 10th marks, அதுவும் மெரிட் பேஸில் போடுவாங்க. இன்னைக்கு இப்போ ப்ரைவேட் பாலிடெக்னிக்கில் வந்து நீங்கள் வந்து செலக்டிவாக போய் பார்க்குறது நல்லது. கவர்மெண்ட் காலேஜஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு பயப்பட தேவையில்லை. ப்ரைவேட்னா கண்டிப்பாக நீங்கள் பார்த்து தான் போகணும். ஏன்னா இன்ஜினியரிங் காலேஜும் சரி ப்ரைவேட் பாலிடெக்னிக் சரி என்ன லெவலில் போயிட்டுருக்குன்னா, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் வந்து ஏறக்குறைய ஒரு 10 காலேஜில் 35 சீட்டு அலாட் பண்ணப்பட்ட கோர்ஸுக்கு சிங்கிள் டிஜிட்டில் வச்சு ஓட்டிகிட்டு இருக்காங்க. சொல்ல புரியுதா உங்களுக்கு? ஒரு இன்ஜினியரிங் இது மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன், அங்கே வந்து 35 சீட்டை உங்களுக்கு ஃபில் பண்ணலாம்னு சொன்னால் நீங்கள் என்ன இங்கே போய் பார்த்தீங்கன்னா 8 பேர் 9 பேர் இவ்வளோ தான் அட்மிஷனே ஆகுது. கவுன்சிலிங்கில் வந்து இந்த ஏறக்குறைய பார்த்தாச்சுன்னா ஒரு 20லேருந்து 30% சீட் வந்து ஃபில்லே ஆகுறது கிடையாது. சீட் இருக்குது, ஸ்டூடெண்ட் கிடையாது. அதில் இருந்தே நீங்கள் காலேஜோட தராதரத்தை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கலாம். அந்த சிக்கலில் போய் நீங்கள் மாட்டிடக்கூடாது. இதையெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கான மிக முக்கியமான விஷயங்கிறது வந்து ஃபஸ்ட்டு திங் மார்க்கு, ரெண்டாவது திங் வந்து இந்த ஒரு எக்ஸாமினேஷன் பாஸ் பண்ணுறது. கடைசியாக இருக்கக்கூடிய ஆப்ஷன் வந்து ஐடி. ஐடிங்கிறது வந்து ஏறக்குறைய 191 ட்ரேட் இருக்குது. பாலிடெக்னிக் அண்ட் ஐடிங்கிறது வந்து எந்த இடத்துல ரொம்ப ஒர்க் அவுட் ஆகுதுன்னா, ஃபாரின் போகிறதா இருந்தால் பிஇ படிச்சுட்டு போகிறவங்கள விட இந்த பாலிடெக்னிக் அண்ட் ஐடி முடிச்சுட்டு போகிறவங்க தான் இன்றைக்கி வந்து ஆஃபர் ரொம்ப அதிகமாக இருந்துட்டு இருக்கு.
இன்ஜினியரிங்கை பொறுத்த வரைக்கும் இந்த 5 கேட்டகரி சொல்லிட்டேன், அதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் சொல்லிட்டேன், என்ன பண்ணுங்கிறதுன்னு சொல்லிட்டேன். Okay, thank you.